covai ஸ்டாலின் முதல்வரானால் வெளியே செல்லும் பெண் பிள்ளைகளை எப்பொழுதும் வீட்டுக்கு திரும்புவார்கள் என்று வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இருக்க வேண்டும் என பாஜகவின் கோவை தெற்கு தொகுதி வேட்பாளர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை தெற்கு தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தொடர்ந்து மூன்றாவது நாளாக கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்று காலை சிவானந்த காலனி பகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கிய வானதி ஸ்ரீனிவாசனுக்கு பாஜக தொண்டர்கள் சால்வை அணிவித்தும் ஆர்த்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். டாடாபாத், ஆறுமுகம், காந்திபுரம் 7வது வீதி உள்ளிட்ட இடங்களில் திறந்த வாகனத்தில் சென்ற வானதி தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சிதான் அமைய வேண்டும் எனவும், ஸ்டாலின் முதல்வரானால் பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் வெளியே செல்லும் தங்கள் பிள்ளைகள் எப்பொழுது திரும்பி வருவார்கள் என்று வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இருக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் மற்றும் சாதனைகள் குறித்து விளக்கிய அவர், தாமரை சின்னத்தில் தனக்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடையே வேண்டுகோள் விடுத்தார்.
வார்டுலயும் எம்எல்ஏ ஆபீஸ்னா ஒரு இடத்துல தானே இருக்கும். நான் உங்களுக்கு எம்எல்ஏ ஆபீஸ ஒவ்வொரு வார்டுலயுமே நான் போட்டு கொடுக்குறேன். என்னென்னவெல்லாம் உங்களுக்கு வேணுமோ நீங்க அந்த வார்டுக்குள்ளேயே வந்து உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க. அரசாங்கத்தோட எல்லா திட்டத்தையும் எல்லா வீட்டுக்கும் நானே உங்களுக்கு வந்து வீட்டு கதவை தட்டி செஞ்சு கொடுக்குறேன். இது வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் புதுசா சொல்லல. இது வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு வார்டுக்குமே நான் தனியா ஆபீஸ் போட்டு உங்களுக்கு நீங்க எம்எல்ஏ ஆபீஸே போக வேண்டாம், உங்க வார்டுலயே ஆபீஸ் இருக்கும். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்ய தயாரா இருக்கேன். சரிங்களா? அதனால அம்மாவுக்கு கண் ஆபரேஷனும் உடனடியா பண்ணிடுறோம். சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஓ, இது வரைக்கும் அந்த ஹீரோ சினிமாவில பார்த்துட்டு இருந்தீங்க, டிவியில பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த ஹீரோ இப்போ உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வராரு. நான் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமா என்னோட மாணவர் பருவத்திலிருந்து சமுதாய வேலை பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஹைகோர்ட்ல வக்கீலா இருந்தாலும் கூட 2016க்கு அப்புறம் கோர்ட்டுக்கே போகாம முழு நேரமா மக்களோட பணியை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா இங்க தேர்தலில் நின்றுட்டு நான் எனக்கு திரும்பவும் தொழில் இருக்கு அப்படின்னு போற ஹீரோவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க வந்து எம்எல்ஏ ஆபீஸ் வர்றதுக்கே ஒரு இடத்துல கஷ்டப்படுறீங்க.
அதே போல அதற்கு பின்பாக அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எளிய முதல்வராக, ஒரு விவசாயிகளுடைய நண்பனாக எப்படி அம்மா அவர்கள் ஆட்சி செய்தார்களோ அதே போல பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு முதல்வராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கத்துல ஆட்சிக்கு வர துடித்துக் கொண்டிருக்கும் எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள், நீங்க எங்கேயாவது திமுக காரங்க பொம்பளைங்கிட்ட மரியாதையா நடக்கிறாங்களான்னு பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களாமா? சொந்த கட்சி பொம்பளைங்களே கூட கட்சி மீட்டிங் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட அத்துமீறல் பண்றதுதான் திமுக காரங்களோட பழக்கம்.
திமுக அப்படின்னாவே அது ரவுடித்தனம் தான். கட்ட பஞ்சாயத்து, யார்கிட்ட தொழில் நிம்மதியா பண்ண முடியாத ஒரு சூழல். திமுக வேட்பாளர்கள் இப்பவே வந்து தொழில் பண்றவங்களையும் வியாபாரம் நடத்துறவங்களையும் மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தகவல் வந்திருக்கு. வேட்பாளராகும் போதே இந்த மாதிரி மிரட்டி அவங்க வசூல் பண்றாங்கன்னா 10 வருஷ கால ஆட்சியில இல்லாம ஆட்சிக்கு வந்தா எப்படிப்பட்ட சூழலை தமிழ்நாட்டுல உருவாக்குவாங்கன்னு நாம தான் போய் மக்களுக்கு சொல்லணும். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னாவே அது கொள்ளையடிக்கிற கட்சி, பொம்பளைங்கள் எல்லாத்தையும் அவமானப்படுத்துற கேவலப்படுத்துற கட்சியா தான் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அங்கங்க உள்ளூர்ல தாதாக்கள். இந்த மாதிரி அமைதி இல்லாத ஒரு சூழலை உருவாக்குவதற்கு நாம் தமிழகத்தை அனுமதிக்க கூடாது. திரு ஸ்டாலின் அவர்கள் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாரு, சாமிகளை திட்டுவாரு. நம்ம ஏதாவது போய் நம்ம தாலி எல்லாம் எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணாங்கன்னா நாம தாலியை எவ்வளவு புனிதமா பாக்குறோம். தாலியை பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்து எல்லாத்தோட வாழ்த்துக்களோட புருஷன் பொண்டாட்டி நீண்ட காலம் வாழணும்னு ஆசீர்வாதம் பண்ணித்தானுமா தாலி எடுத்து கொடுப்பாங்க. இவர் கல்யாணத்துக்கு போனா என்ன பேசுறாரு தெரியுமா? இதெல்லாம் மூட நம்பிக்கை. இந்த ஐயர் சொல்றதோ மத்தவங்க சொல்றதெல்லாம் வந்து யாருக்கும் புரியாது, அது ரொம்ப அசிங்க அசிங்கமா இருக்குது. இப்படி எல்லாம் பேசுறவரு நாளைக்கு வந்து கல்யாணத்தை கூப்பிட்டு கல்யாணம் நடத்தி வச்சா அந்த குடும்பம் விளங்குமா? நினைச்சு பாருங்க. இவர்களுடைய எண்ணமே எப்பவுமே எதிர்மறை சிந்தனை தான். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எத்தனை லட்சம் பேருக்கு வேணாலும் வீடு கட்டி கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கார். எல்லாத்துக்கும் அனைவருக்கும் வீடு திட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் நான் எத்தனை லட்சம் வீடுகள் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கட்டி தருகிறேன் என சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பாக்குறீங்க, கோயம்புத்தூர்ல எத்தனை பாலம், அண்ணன் திரு SP Velumani அவர்கள் கோயம்புத்தூர்ல பாலங்கள், சாலைகள், ஸ்மார்ட் சிட்டில பூங்காக்கள், எல்லாருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், 24 மணி நேரம் தண்ணி வர்றதுக்காக தனியா இன்னைக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. 24 மணி நேரம் வீட்டுல நல்ல தண்ணி வரணுமா? இதுக்கெல்லாம் நாம முயற்சி எடுத்து மத்திய அரசாங்கத்தோட ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலிருந்து பணத்தை வாங்கி கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் நல்ல தண்ணி, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, நல்ல சாலைகள், தூய்மையான சுற்றுப்புறம், இதெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா மத்தியில இருக்கக்கூடிய டெல்லி அரசாங்கத்துல நம்மளுக்கு நிறைய நிதி வேண்டி இருக்கு. மத்திய அரசாங்கம் உதவி பண்ணுச்சுன்னா நம்ம ஊருக்கு இன்னும் நல்ல திட்டங்களை நாம கொண்டு வர முடியும். மத்தியில இருக்கிறது யாரோட அரசாங்கம்?
டெல்லியில் இருக்கிறது யார் அரசாங்கம்? மோடி அவர்கள் அரசாங்கம். நான் யாரு கட்சி வேட்பாளர்? மோடி கட்சி வேட்பாளரை ஜெயிக்க வச்சா டெல்லியில என்ன திட்டங்கள் இருந்தாலும் நான் போய் வாங்கிட்டு வருவேனா இல்லையா? வாங்கிட்டு வருவேன்ல. அப்போ இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ மட்டும் இல்ல, டெல்லியில போய் மத்திய அரசு அமைச்சர்களை உடனடியாக சந்தித்து நம்முடைய பகுதிக்கு திட்டங்களை, ஐயா எங்க ஊருக்கு தண்ணி வேணும் கொடுங்க, எங்க ஊர்ல குளம் கொட்டைகள் எல்லாம் தூர் வாரணும், ஜல் சக்தி அமைச்சகம்னு ஒண்ணு இருக்கு, நீங்க அதுல பணத்தை கொடுங்க, எங்க ஊர்ல இருக்கிற குளம் கொட்டையெல்லாம் நாங்க நல்லா தூர்வாரி மக்களுக்கு நல்ல தண்ணி கொடுக்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வீடு இல்லாம இருக்காங்க, சொந்த வீடு இல்லாம இருக்காங்க. அத்தனை பேத்துக்கும் சொந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கத்தோட அமைச்சர்களிடம் பேசி நிதி பெற்று தருவதற்கு இந்த தொகுதியான எம்எல்ஏவான எனக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா? அப்போ இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எனக்கு டெல்லியிலேயே நல்ல பெரிய பதவி கட்சியில கொடுத்திருக்காங்க. அகில இந்திய தலைவர் பதவி கொடுத்து எங்க கட்சி ஒரு பெரிய அங்கீகாரம் பண்ணிருக்கு. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவை கூடுதல் தகுதியோட நான் டெல்லியில வந்து உங்களுக்காக போய் பேசுறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? அதனால தமிழ்நாட்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அம்மாவின் ஆட்சி தான் வர வேண்டும் அப்படிங்கறத நாம முடிவு பண்ணணும். எந்த காரணம் கொண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சி அமைக்க கூடாது. நாமெல்லாம் பொம்பளை குழந்தைங்களை வச்சிருக்கோம். வீட்டுல இருந்து பொண்ணுங்களை வெளியில அனுப்பிச்சா எப்படா பத்திரமா திரும்பி வருவாங்கன்னு வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கிற சூழ்நிலை ஸ்டாலின் முதலமைச்சரானா நடக்கும். நம்ம வீட்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவங்க நிம்மதியா போய் படிக்கணும், நிம்மதியா போய் வேலை செய்யணும்னு சொன்னா அம்மாவின் ஆட்சி தான் தமிழகத்தில் நடைபெற வேண்டும் என்பதால் இந்த தொகுதியில தேசிய நம்மளோட கூட்டணி இன்னைக்கு வந்து ரெட்டல கட்சியும் தாமரை கட்சியும் ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தெரியுமா? தேசிய ஜனநாயக கூட்டணின்னு வச்சிருக்கோம். இந்த கூட்டணியில இந்த தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கடந்த 5 வருடங்களாக இந்த பகுதி மக்களுக்காகவே நான் வந்து இங்க தனியா ஒரு மையம் போட்டு ஒவ்வொரு வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு, பெண் குழந்தைகளுக்காக படிக்கிறதுக்கு உதவி, அப்பா இல்லாத எத்தனை குழந்தைங்க, எந்த வீட்டுல உங்களுக்கு அப்பா இல்லாத குழந்தைங்க இருக்கோ பெண் குழந்தைங்க 5 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் இருக்கிற பெண் குழந்தைகளை என்கிட்ட கூட்டிட்டு வாங்க. அந்த குழந்தைங்களெல்லாம் நான் என்னோட குழந்தைங்களை நான் படிக்க வைக்கிறேமா. அதனால பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கும் அவர்கள் பாதுகாப்பிற்கும் இங்கு தாமரை ஜெயித்தாக வேண்டும் என்பதால் நாம் அத்தனை பேர்கிட்ட சொல்ல வேண்டியது, மாநிலத்தில் அம்மாவின் ஆட்சி திரும்ப வரணும். இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். தாமரையில் வாக்களியுங்கள், தாமரையில் வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். மத்திய அரசாங்கத்தோட அமைச்சர்களிடம் பேசி நிதி பெற்று தருவதற்கு இந்த தொகுதியான எம்எல்ஏவான எனக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா?
அப்போ இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எனக்கு டெல்லியிலேயே நல்ல பெரிய பதவி கட்சியில கொடுத்திருக்காங்க. அகில இந்திய தலைவர் பதவி கொடுத்து எங்க கட்சி ஒரு பெரிய அங்கீகாரம் பண்ணிருக்கு. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவை கூடுதல் தகுதியோட நான் டெல்லியில வந்து உங்களுக்காக போய் பேசுறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? அதனால தமிழ்நாட்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி தான் வர வேண்டும் அப்படிங்கறத நாம முடிவு பண்ணணும். எந்த காரணம் கொண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சி அமைக்க கூடாது. நாமெல்லாம் பொம்பளை குழந்தைங்களை வச்சிருக்கோம். வீட்டுல இருந்து பொண்ணுங்களை வெளியில அனுப்பிச்சா எப்படா பத்திரமா திரும்பி வருவாங்கன்னு வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கிற சூழ்நிலை ஸ்டாலின் முதலமைச்சரானா நடக்கும். நம்ம வீட்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அவங்க நிம்மதியா போய் படிக்கணும், நிம்மதியா போய் வேலை செய்யணும்னு சொன்னா அம்மாவின் ஆட்சி தான் தமிழகத்தில் நடைபெற வேண்டும் என்பதால் இந்த தொகுதியில தேசிய நம்மளோட கூட்டணி இன்னைக்கு வந்து ரெட்டல கட்சியும் தாமரை கட்சியும் ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தெரியுமா? தேசிய ஜனநாயக கூட்டணின்னு வச்சிருக்கோம். இந்த கூட்டணியில இந்த தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கடந்த 5 வருடங்களாக இந்த பகுதி மக்களுக்காகவே நான் வந்து இங்க தனியா ஒரு மையம் போட்டு ஒவ்வொரு வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு, பெண் குழந்தைகளுக்காக படிக்கிறதுக்கு உதவி, அப்பா இல்லாத எத்தனை குழந்தைங்க, எந்த வீட்டுல உங்களுக்கு அப்பா இல்லாத குழந்தைங்க இருக்கோ, பெண் குழந்தைங்க 5 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் இருக்கிற பெண் குழந்தைகளை என்கிட்ட கூட்டிட்டு வாங்க. அந்த குழந்தைங்களெல்லாம் நான் என்னோட குழந்தைங்களை நான் படிக்க வைக்கிறேமா. அதனால பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கும் அவர்கள் பாதுகாப்பிற்கும் இங்கு தாமரை ஜெயித்தாக வேண்டும் என்பதால் நாம் அத்தனை பேர்கிட்ட சொல்ல வேண்டியது, மாநிலத்தில் அம்மாவின் ஆட்சி திரும்ப வரணும். இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். தாமரையில் வாக்களியுங்கள், தாமரையில் வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். தனமா தாலி எடுத்து கொடுப்பாங்க. இவர் கல்யாணத்துக்கு போனா என்ன பேசுறாரு தெரியுமா? இதெல்லாம் மூட நம்பிக்கை. இந்த ஐயர் சொல்றதோ மத்தவங்க சொல்றதெல்லாம் வந்து யாருக்கும் புரியாது, அது ரொம்ப அசிங்க அசிங்கமா இருக்குது. இப்படி எல்லாம் பேசுறவரு நாளைக்கு வந்து கல்யாணத்தை கூப்பிட்டு கல்யாணம் நடத்தி வச்சா அந்த குடும்பம் விளங்குமா? நினைச்சு பாருங்க. இவர்களுடைய எண்ணமே எப்பவுமே எதிர்மறை சிந்தனை தான். பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எத்தனை லட்சம் பேருக்கு வேணாலும் வீடு கட்டி கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கார். எல்லாத்துக்கும் அனைவருக்கும் வீடு திட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் நான் எத்தனை லட்சம் வீடுகள் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கட்டி தருகிறேன் என சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பாக்குறீங்க, கோயம்புத்தூர்ல எத்தனை பாலம், அண்ணன் திரு SP Velumani அவர்கள் கோயம்புத்தூர்ல பாலங்கள், சாலைகள், ஸ்மார்ட் சிட்டில பூங்காக்கள், எல்லாருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் 24 மணி நேரம் தண்ணி வர்றதுக்காக தனியா இன்னைக்கு முயற்சி எடுத்திருக்காங்க. 24 மணி நேரம் வீட்டுல நல்ல தண்ணி வரணுமா?
இதுக்கெல்லாம் நாம முயற்சி எடுத்து மத்திய அரசாங்கத்தோட ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலிருந்து பணத்தை வாங்கி கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் நல்ல தண்ணி, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, நல்ல சாலைகள், தூய்மையான சுற்றுப்புறம் இதெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா மத்தியில இருக்கக்கூடிய டெல்லி அரசாங்கத்துல நம்மளுக்கு நிறைய நிதி வேண்டி இருக்கு. மத்திய அரசாங்கம் உதவி பண்ணுச்சுன்னா நம்ம ஊருக்கு இன்னும் நல்ல திட்டங்களை நாம கொண்டு வர முடியும். மத்தியில இருக்கிறது யாரோட அரசாங்கம்? டெல்லியில இருக்கிறது யார் அரசாங்கம்? மோடி அவர்கள் அரசாங்கம். நான் யாரு கட்சி வேட்பாளர்? மோடி கட்சி வேட்பாளரை ஜெயிக்க வச்சா டெல்லியில என்ன திட்டங்கள் இருந்தாலும் நான் போய் வாங்கிட்டு வருவேனா இல்லையா? வாங்கிட்டு வருவேன்ல. அப்போ இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ மட்டும் இல்ல, டெல்லியில போய் மத்திய அரசு அமைச்சர்களை உடனடியாக சந்தித்து நம்முடைய பகுதிக்கு திட்டங்களை, ஐயா எங்க ஊருக்கு தண்ணி வேணும் கொடுங்க, எங்க ஊர்ல குளம் கொட்டைகள் எல்லாம் தூர் வாரணும், ஜல் சக்தி அமைச்சகம்னு ஒண்ணு இருக்கு, நீங்க அதுல பணத்தை கொடுங்க, எங்க ஊர்ல இருக்கிற குளம் கொட்டையெல்லாம் நாங்க நல்லா தூர்வாரி மக்களுக்கு நல்ல தண்ணி கொடுக்கறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வீடு இல்லாம இருக்காங்க, சொந்த வீடு இல்லாம இருக்காங்க. அத்தனை பேத்துக்கும் சொந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கத்தோட அமைச்சர்களிடம் பேசி நிதி பெற்று தருவதற்கு இந்த தொகுதியான எம்எல்ஏவான எனக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா? அப்போ இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எனக்கு டெல்லியிலேயே நல்ல பெரிய பதவி கட்சியில கொடுத்திருக்காங்க. அகில இந்திய தலைவர் பதவி கொடுத்து எங்க கட்சி ஒரு பெரிய அங்கீகாரம் பண்ணிருக்கு. இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவை கூடுதல் தகுதியோட நான் டெல்லியில வந்து உங்களுக்காக போய் பேசுறதுக்காக ஒரு